கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாயிருந்த பட்சத்துல உலகத்துல வந்து பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்றும் என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை வந்து பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை செவ்வாய் வந்து நாற்பத்தைந்து நாட்டுகள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எட்டு கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் பத்தாம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனினையும் பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியா இருந்திருக்குது. உலகத்துல பூகம்பத்திலேருந்து ஆரம்பிச்சு மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ வா அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய ஒன்பதாவது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, முப்பது வருஷமா நீடிக்கும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்க பாக்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்குன்னா முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லா லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாய் செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்கு. ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பத்தைந்து நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் தன் வலம் வருகிறார். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிகாரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான சிம்மராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சியிலோ எத்தகையான மாற்றங்கள் வரப்போகிறது? கடக லக்னம், சிம்ம லக்னம், கடக ராசி, சிம்மராசி அன்பர்களுக்கு முதல்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமே செவ்வாய் பலம் பொருந்திய ஒரு அமைப்பு இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் பெறுவார்கள். காரணம் என்றால் இந்த ரெண்டு ராசிகளுக்கு வந்து யோகம் தரக்கூடிய யோக கிரகமாக செவ்வாய் பகவான் வருகிறார். ஆக செவ்வாய் பயிற்சி நடக்கும் போதெல்லாம் கடக ராசிலேயோ அல்லது சிம்ம ராசியிலோ பிறந்தவங்களுக்கு பூமி மூலமா தனலாபம் உண்டாகுன்றது ஒரு ஸ்டாண்டர்ட் சொல்யூஷன். இப்போ டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை செவ்வாய் பகவான் வந்து ஏற்கனவே உங்க ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல இருந்துட்டு பல பிரச்சனைகள் கொடுத்திருக்கிறாரு. ஏன் பல பிரச்சனைகள் கொடுத்திருக்கிறாருன்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்த்துட்டே இருந்தார். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு நாலாம் வீட்டில் இருக்கின்ற செவ்வாய் பகவான சிவ சனி பார்வை விழுவுறதுனால தாய் வர்க்கத்தினருக்கு கேடு விளைவித்தது, சிலருக்கு இழப்பு ஏற்பட்டது, மாத்திரு வியோகம் ஏற்பட்டது, சிலருக்கு வந்து சொந்த பந்தத்துல இழப்பு ஏற்பட்டது, சிலருக்கு வண்டி வாகனங்களுக்கு பயங்கரமான சேதம் ஏற்பட்டது, வீடு பாதியில நின்றுச்சு, காடு விற்பனை பண்ண முடியல, இடத்துக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டு கிரியம் பண்ண முடியல, இல்லை அக்ரிமெண்ட் போட்டு கிரியம் வாங்க முடியல. இந்த மாதிரி பல சிக்கல் வந்து நமக்கு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவுகள், திடீர்னு ஒரு மங்கள காரியம் ஒரு சுப காரியம் நடக்கிற நேரத்தில் சொந்த பந்தத்தில் யாரோ ஒருத்தர் இழப்பு ஏற்பட்டு அது தடையாகிறது. இது போன்ற பல குழப்பங்கள் நீங்கள் வந்து கடந்த நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு ஏழு வரை சந்திச்சிருக்கீங்க. இப்போ சிம்மராசிக்கு வந்து ஒரு அற்புதமான காலமாக அமைய போகிறது. காரணம் என்றால் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் வீட்டுக்கு குரு பகவ செவ்வாய் பகவான் வந்து செல்கிறார். தனுசுனுடைய பிரவேசம் மிக விசேஷம். காரணம் என்றால் உங்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல குரு அமர்வது என்பதே மிகப்பெரிய யோகம்.
ஆனால் இப்போ இன்னொரு விசேஷம் என்னன்னா, அந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற குருநாதர் வந்து உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் ஸ்தானத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்வையிடுகிறார். அது மட்டும் இல்லாம குரு செவ்வாய் வந்து ராசி பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். இந்த பரிவர்த்தனை யோகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டமா உண்டு. ஏன்னா பரிவர்த்தனம் என்பது வந்து இப்போ பரிவர்த்தனம்னா இப்போ உங்ககிட்ட இருக்கிறது வந்து இன்னொருத்தர் கொடுத்து அவர்கிட்ட இருக்கிறது நீங்க எடுக்கிறீங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பிரேக். இப்போ குரு செவ்வாய் பரிவர்த்தனம் என்றது என்ன தெரியுமா? குரு என்ன பணம், செவ்வாய் என்ன பூமி. இந்த பூமி மூலமா நிறைய பரிவர்த்தனமாகி பணம் கைக்கு கிடைக்கும். எங்க இருக்கிறாரு குரு? பாக்கியத்தில் இருக்கிறார். பாக்கியத்தில் இருக்கின்ற குரு என்ன பண்ணுவாரு? பல வகையான நன்மைகள். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதியே செவ்வாய். அந்த பாக்யஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்துண்டு அவர் வந்து உங்களுடைய பாக்யஸ்தானாதிபதினை பார்க்கிறார். இதை விட ஒரு அதிருஷ்டம் உண்டா சிம்மராசி அன்பர்களுக்குன்னா? இல்லை. இதன் விளைவாக என்ன ஒரு நன்மை நடக்கும்னா, ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்க, பூமி விற்பனை பண்றவங்க, மீடியேட்டர்ஸுக்கு பூமி லாவாதேவி பண்றவங்க, அல்லது லேண்டு மேலே ஃபைனான்ஸ் பண்றவங்க, அல்லது ஃபைனான்ஸ் வாகனங்கள் மேலே பண்றவங்க, சிவில் லைனில் வந்து பில்டிங் கட்டி வைக்கிற டெவலப்பர்ஸ் ஆகட்டும், ப்ரமோட்டர்ஸ் ஆகட்டும், சிவில் லைனில் உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதோட போயிட்டான்னா அது கூட கிடையாது. ஐந்தாம் வீட்டிலும் செவ்வாய் இருக்கிறது என்பது பிள்ளைகள் மூலமா மிகப்பெரிய நன்மை உண்டு. காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை பல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டக சனி இருக்கிறதுனால தான் கொஞ்சம் ஜாகிரதா இருக்க வேண்டும் இல்லையா? ஏழாம் இடத்துல சனி இருக்குது, ராசியை பார்க்குது. திடீர்னு வந்து நமக்கு ஒரு மங்கள நிகழ்ச்சி, ஒரு கல்யாண காட்சி காட்டுற மாதிரி காமிச்சு திடீர்னு வந்து அவன் பதில் சொல்ல மாட்டான். அந்த சைலண்ட்லேயே ஒரு நாலு மாசம் ஓடி போயிடும். இந்த மாதிரி கண்டக சனி சனி பகவான் வந்து கும்பத்துலேருந்து சிம்மராசின்னு பார்க்கறதுனால இந்த ஒரு இது இருக்கும். திடீர்னு நல்லா இருந்த உடம்புக்கு வந்து ஏதோ ஒரு மருத்துவ செலவு காட்டும், திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரி செலவு வரும், ஒரு விரை செலவு வரும், இந்த மாதிரி ஏற்படும். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி வந்து உங்களுக்கு யோகாதிபதி வர்றதுனால நாலு ஒன்பது கூடையவனாக வந்து ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல நின்று தெய்வத்தினுடைய அருள் பெற்று தருகிறார். பாக்கியத்தில் இருக்கின்ற குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் பா அதாவது தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமா செவ்வாயின்னு பார்த்து பூமி மூலமா அபாரமான தனலாபத்தை கொடுக்கிறார். என்னைக்கு வாங்கி போட்ட ஒரு பிளாட் இப்போ விற்பனை பண்ணி நீங்கள் அதன் மூலமாக ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது. ஆக நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு அரசியல்வாதிகளோடு பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் ஒரு கௌரவ பதவிகளை கிடைக்கக்கூடிய அளவு, குடும்பத்தில் வந்து ஒரு தனவரவு அதிக அதிகமாகும், அதாவது பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இது. இந்த டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி ஐந்து வரை சிம்மராசியில் உள்ள ஐந்து வரை இருக்கின்ற சிம்மராசி என்பளுக்கு பணம் வந்து மளமளால்னு வந்து பிறக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது தேடி வரும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னே என்னன்னா நம்ம எங்கே போனாலும் காரியம் நடக்காது, நம்மளை யாரும் வந்து ஒரு பொருட்டை எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து தேடி வந்து நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார்கள். அது போ அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் இருக்கின்ற அதாவது செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருக்கின்ற அமைப்பு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி தருகிறது. சுகாதிபதி போய் ஐந்தில் இருக்கிறார். பிள்ளைகள் மூலமாக சுகம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் என்பது, கடன்களை கட்டணும், கடன்களை கட்ட முடியல. இப்போ திடீர்னு வந்து ஏதோ ஒரு பூமி மூலமாக ஒரு லாபம் கிடைக்கும், இதன் மூலம் கடனை கட்டுவீங்க. இல்லை உங்கள் வீடு அடமானத்தில் இருக்குது, அது விடுவிச்சுக்குவீங்க. இல்லை ஏற்கனவே கிரியம் போடுறதுக்கு எக்ரிமெண்ட் போட்டு கிரியம் பண்ண முடியல, கிரியம் பண்ணிக்குவீங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் வந்து இந்த மாசத்துல காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து, பூர்வார்ஜிதம், பூர்வீக சொத்துல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம். தகப்பனார் சொத்து தரேன்னு சொல்லியிருப்பாரு, அண்ணன் தம்பி கேஸ் போட்டிருப்பாங்க, வந்திருக்காது. இந்த காலகட்டத்தில் அது வழக்கு சாதகமாக முடிந்து அந்த முன்னோர்களவே பித்ருஜ பித்ராஜித வழியே இருக்கின்ற சொத்துகள் வந்து நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைகிறது. ப்ரமோஷன்ஸ் கேட்டிருப்போம், கொடுக்க மாட்டாங்க, இப்போ தேடி வரும். இது போன்ற பல அதிசயங்களை வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கும். கோவில் ஆன்மீக தொண்டுகளை செய்வதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை சிம்மராசி அன்பர்களை பெறலாம். நிறைய பேருக்கு ரெண்டுல கேது எட்டுல ராகு வந்துச்சு. சிம்மராசி பொறுத்தவரை அஷ்டமத்தில் ராகு வர்றது குரு வீட்டில் மிகப்பெரிய யோகம். காரணம் என்றால் ஐந்து எட்டு கூடியவனாக முழு சூப்பராக குரு குரு விளங்குறதுனால குரு இடத்துல வந்து ராகு வர்றது என்பது குரு போல செயல்படுவது போல மிகப்பெரிய நன்மை. ஆக இது சிறப்பான ஒரு அமைப்பான ஒரு ஜாக்பாட்டான நேரமாக நம்ம ராஜயோக காலமாக இந்த டைம் நம்ம சொல்லலாக சென்ற சிம்மராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் உயிர்வினை, ஊதிய உயிர்கள் பெறுதல், அவங்க கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்பர்ஸு, உத்தியோகம் அல்லது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் உள்ள பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு. அது போலவே இங்கே வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், ஏன்னா செவ்வாய் மேலே குரு பார்வை விழுவதனால அரசாங்க உத்தியோக வாய்ப்பு. இது போன்ற, ஏன்னா சூரியனோடு சேர்ந்ததுனால, சூரியன் செவ்வாய் இணைவுறதுனால அரசாங்க உத்தியோக வாய்ப்பு, அல்லது சீருடை பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, இது போன்ற பல மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நீங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி என்பது சிம்மராசி என்பளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர்வினை தரக்கூடிய அமைப்பாக எதிர்வரும் இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலமாக பல வாய்ப்புகள் உங்களை கதவை தட்டி உங்களை வரவழைக்கும் என்றதிலோ அரவணைக்கும் என்றதிலோ அரணாக நிற்கும் என்ற ஒரு அமைப்பில் வந்து சிம்மராசி அன்பர்கள் வருகிறார்கள். ஆக மிகப்பெரிய நன்மைகள் காத்திருந்த காலமாக, ஒரு பொற்காலமாக நாம் கருதிக்கலாம். சர்வேஜன சுகினோப.